Suriya Maari சீரியலில் இப்போ ரொம்ப அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஃபேக்ட்ரியில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? செந்தில வந்து பார்த்துருப்பாளா? ஃபேக்ட்ரிக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாளா? எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருப்பாளாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. அப்பன்னு பார்த்து செந்தில் ஐயா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து எந்த இடத்துல வந்து ஃபால்ட் வந்துச்சோ அந்த இடத்துல வந்து உட்காந்து அப்படியே சரி செஞ்சிடுறாங்க. இப்போ மிஷின் ஆன் பண்ணுப்பா ஓடணுன்னே அப்படியே ஓட ஆரம்பிச்சிருது. செந்தில் ஐயானா சும்மாவா? அவர் அப்பயும் வந்து பிஸ்தா தான் இப்பயும் பிஸ்தா தான் அப்படின்னு சொல்லும்போது தொழில் தெரிஞ்சவன்ப்பா அவ்வளோதான் வித்தியாசம்னு சொன்னோன்னே எந்திரிக்கிறாங்க. அந்த இடத்துல செந்தில் ஐயாவை தூக்கி விடுறாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொன்னோன்னே அரவிந்தை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. என்ன அரவிந்த், எதுவும் ஐயாவால் சாதிக்க முடியாதுன்னு சொன்னேன். வயசுக்கும் அனுபவத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? உனக்கு வயசு மட்டும்தான் ஆகிக்கிட்டே போகுது, ஐயாவுக்கு வயசோட அனுபவம் இருக்குது. அவர் எவ்வளோ நாலேஜ் வந்து வச்சுருப்பாரு தெரியுமா? இதே மாதிரி ஃபேக்ட்ரியை சோலோவாக அவரால் ரன் பண்ண முடியும். அது உனக்கு தெரியுமா? நீ கோட் சூட் மட்டும் போட்டுட்டா போதுமா? உனக்கு அறிவு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு அரவிந்த் வந்து திட்டுறாங்க. என்னதுக்கு நீ ஓவரா பேசுகிற? அதாவது நீ ஐயாவை பற்றி ஸ்டார்டிங்கில் வந்து சிரிச்சல்ல, இப்போ பதிலுக்கு இப்போ ஐயா வந்து கவுண்டர் கொடுப்பாரு பாருன்னொன்னே சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல செம காமெடி ஆயிடுச்சு. என்னையா உங்களை ரெண்டு பேரால தான் நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்கிறேங்கிற மாதிரி தாராவோட அசிஸ்டண்ட்டை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அரவிந்த் சாரிங்க, மன்னிச்சிருங்க, நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அனுபவசாலியை வந்து கூட்டிகிட்டு வந்ததுனால எங்களால் எதுவும் பண்ண முடியலங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கை விரிக்கிறாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா, அது மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அதிரடியாக வந்து பேசிட்டு செந்திலையா மட்டும் போகிறேங்கிறாங்க. அப்படியெல்லாம் அவங்கள போக விட்டுருவோமா? போய் இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து எடுத்துகிட்டு வாங்கன்னொன்னே 25,000 ரூபா பணத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா இவங்க கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, தேவி அம்மா புண்ணியத்தால் தான் இப்போ நான் 3 வேளை வயிறார வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எனக்கு பணம் காசுலாம் எதுவும் வேணாம் ஐயா. நாங்கள் உங்களை இந்த வேலைக்காக வந்து காசெல்லாம் கொடுக்கல, நாங்கள் சந்தோஷமாக வந்து உங்களுக்கு கௌரவப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த காசு கொடுக்குறோம், எனக்காக வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. வெண்ணிலா இவரை வந்து காரில் தான் கூட்டிகிட்டு வந்தேன், ஆட்டோவெல்லாம் கூப்பிட வேணாம், இவங்களை கார்லேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்கன்னொன்னே காரில் அது மாதிரி விட்டுட்டு அப்படியே வெண்ணிலா மட்டும் வந்து வராங்க. சூர்யா கிட்ட ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நம்ம மாதிரி செந்தில் ஐயாவை கூட்டிகிட்டு வந்தோம், அவர் எப்போதும் வந்து திறமசாலிங்கிறத இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டிட்டாங்க, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராதுன்னு செந்திலையா வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. எப்போ நாங்கள் டெலிவரி வந்து எடுத்துக்கணும், இன்னும் 2 நாள் தான் அவகாசம் இருக்குது, டெலிவரி நாளைக்கு கொடுத்தா கூட ஓகே தான், நான் மேடம் கிட்ட கூப்பிட்டுட்டு பேசிவிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்றைக்கு மேடம் கொடுக்கலாம்? நாளை காலையில் வந்து 10 மணிக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடும், அவங்கள 11 மணிக்குள்ளேயே எடுத்துக்க சொல்லுங்கள் மேடம், நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஃபேக்ட்ரியில் எதுவும் வச்சுக்க வேணாம், கிளியர் பண்ணிட்டா நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொன்னோன்னே சரி 11 மணிக்கு வந்து கொடுத்துடலான்னு சொன்னோன்னே ஒரு 11 மணி 11:15 கிட்ட வந்துருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வெண்ணிலா வந்து சொல்லிடுறாங்க. சரி நாங்கள் அந்த நேரத்துலேயே வந்துடுறோங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தாரா கிட்ட இந்த தகவல் வந்து சொல்கிறாங்க. என்னம்மா யாருமே வந்து ரெடி பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேன். அந்த செந்திலையாக்கெல்லாம் வயசாயிடுச்சு, ரெடியே பண்ண முடியாதுன்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தியா என்ன ஆச்சுன்னு அவங்க ரெடி பண்ணிட்டாங்கம்மா. எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாயிடுச்சு. மாரியெல்லாம் என்னை கை கட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தாம்மா. இதெல்லாம் எனக்கு தேவையா? தெரியல அரவிந்து, அவர் ரொம்ப நாள் ஆச்சு எதுவும் தெரியாதுன்னு நினச்சேன். அவர் இன்னமும் வந்து திறமசாலிங்கிறத இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாரா. வேற ஒரு யோசனை வந்து நீயும் திங்க் பண்ணு நானும் திங்க் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் ஆச்சு, பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தாராவும் சங்கரபாணியனும். அப்போன்னு பார்த்து டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க ரஞ்சித்தும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும். என்னடா உன் பொண்டாட்டியை வந்து தேவையில்லாமல் வந்து பிரச்சனையாக பண்ணிகிட்டு இருக்க, உன் ஒய்ஃப்லாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, சும்மானு இருடா, அவள் சொத்துக்காக என்ன வேணாலும் செஞ்சிருப்பாங்கிற மாதிரி தாரா செஞ்ச சதி வேலையை வெண்ணிலா மேலே போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் வெண்ணிலா தான் செஞ்சுருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து ரஞ்சித் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து நம்ம தாராவோட அசிஸ்டண்ட்டை வந்து பார்த்துட்றாங்க நம்ம ரஞ்சித்து. டேய் இவன் தாண்டா என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணா, அன்றைக்கி வெண்ணிலா தான் இவன் காரணம்னு சொல்லி ஃபோனில் வந்து வெண்ணிலா கிட்ட பேசிகிட்டு இருந்தது இவன் தாண்டா அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு ஓடுறாங்க அந்த இடத்துல. அவங்க ஃப்ரெண்டும் நம்ம ரஞ்சித்தும் சேர்ந்து வந்து பிடிச்சிட்றாங்க தாராவோட அசிஸ்டண்ட்டை. மரியாதையாக வாடா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வர முடியாதுங்கிற மாதிரி பேசும்போது டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. உடனே ஒரு ஆட்டோ வந்துடுது. ஆட்டோக்குள்ளே வந்து வச்சுட்டு அப்படியே அந்த ஸ்டேஷனுக்கு வந்து மாதம் வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம ரஞ்சித்து. ரஞ்சித் வந்தோடனே இவன் தான் சார் என்கிட்ட பிரச்சனை பண்ணதுன்னு சொல்லி அதிகாரி முன்னாடியே வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. சார் நாங்கள் பார்த்துக்குறோம் சார், உங்களோட ஆதங்கம் புரியுது, நான் இவனை கூப்பிட்டு வந்து விசாரிச்சுக்கிறேன், நீங்கள் ஒப்படைச்சிட்டிங்களே அந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டுட்டு போங்கன்னொன்னே பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டுட்டு ரஞ்சித் மட்டும் வெளியில் வந்து போகிறாங்க. மரியாதையாக உள்ளே போனோன்னே அப்படியே உள்ளே போகிறாங்க. கதவை வந்து பூட்டி வச்சிடுறாங்க. ரஞ்சித் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வெண்ணிலா கிட்டே நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ என்னது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மாட்டிக்க போகிறேன்னு சொல்லு, உனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னேன், ஆனால் கடைசியில் பார்த்தியா அப்படின்னு நம்ம ரஞ்சித் மாட்டுக்கும் வந்து யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஏய் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா? சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரஞ்சித். முடிஞ்சால் இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நிரூபித்து காட்டிரு, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உன்னை நம்புகிறேன். அவன் இன்னமும் உன் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது உண்மையா இல்லை அவன் சொல்கிறது உண்மையான்னு கூடிய சீக்கிரம் தெரிய வருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரஞ்சித்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மாறிக்கிட்ட உடனே வந்து லீவு கேட்க போகணுன்னு சொல்லிட்டு, அண்ணா நீங்கள் பாருங்கள் எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து ஒரு இடத்துல வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, மாரி மேடம் எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா, அதுவும் முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு வெண்ணிலா, இப்படியெல்லாம் நீங்கள் பட்டப்பட மாட்டீங்களே, எதுவும் பிரச்சனையா? பிரச்சனையாக இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், நான் சொல்கிறேன்னு சொல்லி ரஞ்சித் வந்து இது மாதிரி ஆச்சு இல்லை, ஆமாம் இதை தான் என்கிட்ட சொன்னீங்களே அதுதான் தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் முழுசாக அவங்கள்ட்ட சொல்லலை, அதுக்கப்புறம் வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து கேட்டார் ரஞ்சித்து, நானும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வெண்ணிலா, ஏன் அவசரப்பட்டு இது மாதிரிலாம் செஞ்சீங்க? இல்லை மேடம், அவருக்கு இது மாதிரி பிரச்சனையானப்போ வந்து நான் தான் இது மாதிரி பண்ண சொன்னதாக ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தான் வேணும்னு. இதை வந்து ரஞ்சித் வந்து கேட்டுட்டாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. நிச்சயம் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்த்து வச்சிடலாம். நான் வேணால் பேசட்டா? இப்போ யாரோ இது மாதிரி பண்ணாங்கல்ல மேடம், அவர் வந்து ரஞ்சித் வந்து டீ குடிக்கும்போது ஆப்போசிட்டில் பார்த்துருக்காராம், கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து ஒப்படைச்சிருக்காரு. நான் போய் வந்து பார்க்கணும் மேடம், அது பார்த்தே ஆகணும், இல்லாட்டி பிரச்சனையாயிடும். நிச்சயம் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, தயவு செஞ்சு போங்க, இந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வாங்க, உங்களால் தனியாகவே இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண முடியும்னு மாறி வந்து எப்போதும் போல் மாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் தப்பு செய்யலைன்னு தெரிஞ்சோடனே வந்து ரஞ்சித்தும் வந்து ரொம்ப நல்லவர் தான், உங்களை பற்றி எல்லாம் புரிஞ்சுப்பார் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. சரி மேடம், நம்பிக்கையில் தான் போகிறேன்னு சொன்னோன்னே ஆட்டோவில் வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சார் என்கிட்ட வந்து ஒரு ஃபோன் மட்டும் கொடுங்க சார், ஃபோன் பேசி தந்தாருன்னொன்னே அவன்கிட்ட ஃபோனை குடியானோன்னே தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, எடுக்கவே இல்லை. திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க, என்ன ஆச்சு திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், நான் இது மாதிரி இந்த விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன், ரஞ்சித் என்னை வந்து பார்த்துட்டான், என்னால் தப்பிக்க முடியாமல் போயிடுச்சுன்னொன்னே தூக்கி வாரி போட்டுது. உடனே வந்து சங்கரபாணி வந்து வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொன்னோன்னா தாரா, சங்கரபாணி, வழக்கறிஞர் 3 பேர் வராங்க. இவனை நாங்கள் முதல்ல வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறோம், இதுக்கு அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி எதுவாக இருந்தாலும் நாங்கள் கோர்ட்டில் வச்சு பார்த்துக்குறோன்னொன்னே அப்படியே வந்து தாரா வந்து சொல்லி கையெழுத்தெல்லாம் போட்டதுனால அப்படியே வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம தாரா திருப்பி திருப்பி பிரச்சனையில் மாட்டிக்காத, சரியா, நான் சொன்னதை மட்டும் சொல்லணும், இதை வந்து வெண்ணிலா தான் பண்ண சொன்னதாக தான் என்றைக்குமே நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் வந்து ஆட்டோவில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா அவங்கள வந்து பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அந்த ரவுடியை பார்த்தோன்னே, என்ன உனக்கு ஏன் இவ்வளோ பெரிய வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சுன்னு யோசிக்கிறியா, உன் புருஷன் உன்னை விவாகரத்து பண்ணுறது, இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன். இப்போ தாரா வந்து பேசி முடிச்சிடுறாங்க. உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், உன்னால் இந்த விஷயத்தை வந்து ரஞ்சித் கிட்ட முன்னாடி நிரூபிக்கவே முடியாது, ஆக வேண்டியதெல்லாம் பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல தாரா வந்து சவால் விட்றாங்க. மாரிக்கு வந்து ஆதரவாக நீ நிற்கிற, எனக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்கிறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல.